பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். புனித தீத்து எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தை பதினைந்து. நீ இவை பற்றி பேசு, முழு அதிகாரத்தோடும் அறிவுறு அறிவுறுத்தி கடிந்து கொள். யாரும் உன்னை தாழ்வாக மதிப்பிட இடமளிக்காதே. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். கடந்த ஒரு ஆறு வருடமாக தொடர்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை நற்கருணை நாதரோடு இணைந்து உங்களுக்கு அறிவிக்க ஆண்டவர் ஒரு பாக்கியத்தை எனக்கு கொடுத்திருக்கின்றார். எனவே எனக்காக ஜெபியுங்கள். யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியிலே உங்களுக்காக ஜெபிக்கிறார்களோ, உங்களுக்காக அனுதினம் மன்றாடுகிறார்களோ, அவர்களையும் நினைவு கூர்ந்து மன்றாடுங்கள். இதற்கு உதவி செய்யக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஜெபியுங்கள். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதிக்கின்றார், ஒவ்வொரு நாளும் உயர்த்துகின்றார். ஆண்டவர் நம்மளை மதிப்பாக வைத்திருக்கின்றார். எனவேதான் எசாயா தீர்க்கதரிசி சொல்லுகின்றார், நமது பெயரை அவருடைய உள்ளங்கையிலே பொறித்து வைத்திருக்கின்றாராம். உங்களுடைய பெயரை அவர் பொதித்து வைத்திருக்கின்றார். என்னுடைய பெயர் ஜேசுகுமார், என்னுடைய பெயரை அவருடைய உள்ளங்கையிலே அவர் பொறித்து வைத்திருக்கின்றார். நாம் எல்லோருமே அவருடைய கண்களுக்கு முன்பாக இருக்கின்றோம். நீங்கள் அவருடைய கண்களுக்கு முன்பாக இருக்கின்றீர்கள். எனவே யாரும் உங்களை தாழ்வாக நினைத்து விடாதபடி நீங்கள் கருத்தாயிருந்து பார்த்து கொள்ள வேண்டும் உங்களை. எனவேதான் the dignity is very very important. If you don't have the divine, the dignity, then it is a problem for you. எனவே நாம் ஒவ்வொரு நாளும் மற்றவர்களோடு பேசும் பொழுதும் மற்றவர்களோடு உறவாடும் பொழுதும் தேவையான வார்த்தைகளை மட்டுமே பேச வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தைகளை நீங்கள் வாசித்து பாருங்கள். புதிய ஏற்பாட்டிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனாவசியமாக எந்த ஒரு வார்த்தையும் பேசவில்லை, யாரையும் காயப்படுத்தவில்லை. அவரை அழைத்து கொண்டு அங்கு இருந்த அரசர்களுக்கு முன்பாக நிறுத்தினார்கள். அவர் முடி வெட்டும் பொழுது கத்தரிக்காத செம்மறி ஆடை போல அவர்களுக்கு முன்பாக வாய் திறக்காதபடி இருந்தார். ஏனென்றால் சில இடங்களிலே நாம் வாய் திறக்காமல் இருப்பது அது நமக்கு தான் நல்லது. முட்டாள்கள் இருக்கக்கூடிய இடத்திலே ஞானத்தை கொடுத்திருக்கக்கூடிய கடவுள் நம்மோடு கூட இருந்து செயலாற்றும் பொழுது, நம்முடைய ஞானத்தை வெளிப்படுத்தும் பொழுது முட்டாள்களுக்கு புரிவது இல்லை. எனவேதான் ஆண்டவர் பொறுமையோடு இருந்தார். ஆண்டவர் எந்த ஒரு சீற்றமும் கொள்ளாதபடி இருந்தார். யாரும் அவரை தாழ்வாக மதித்துவிடக் கூடாது என்பதற்காக, தந்தையினுடைய பெயரை கெடுத்துவிடக் கூடாது என்பதற்காக அவர் கத்தரிக்கும் கத்தரிக்கும் பொழுது கத்தாத செம்மறியாடை போல இருந்தார். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் உங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்து இருக்கின்றார், உங்களோடு பேசிக்கொண்டு இருக்கின்றார். சீராக் முப்பதாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, பொறாமையும் சீற்றமும் உன் வாழ்நாளை குறைக்கும், கவலை உரிய காலத்திற்கு முன்பே முதுமையை வரவழைக்கும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அநேக பேர் என்கிட்ட கேட்டு இருக்கிறார்கள், ஃபாதர் உங்களுக்கு ஃபுல்லா வெள்ள முடியாய் இருக்கின்றது, ஏன் கருப்பு முடியெல்லாம் போயிடுச்சு, வழுக்கை விழுந்து விட்டது என்று சொல்லி அநேக பேர் கேட்டது உண்டு. பிரியமானவர்களே, கடவுள் கொடுத்தார், கடவுள் எடுத்து கொண்டார். எனவே நாம் அதையெல்லாம் நினைத்து கவலைப்படக்கூடாது. ஆனால் ஆண்டவர் நமக்கு ஒரு மதிப்பை கொடுத்திருக்கின்றார். ஒவ்வொரு மனிதனும் கடவுளுக்கு முன்பாக மிகவும் முக்கியமானவர்கள். ஒவ்வொரு மனிதரும் கடவுளுக்கு முன்பாக ஏற்றவர்களாக இருக்கிறார்கள். எனவே எந்த ஒரு மனிதரும் உங்களை தாழ்வாக நினைத்து விடக்கூடாது. அப்படி என்றால் நீங்கள் கெட்ட செயல்களுக்கு அடிமையாகிவிடக் கூடாது. ஒருவேளை நீங்கள் குடித்து குடித்து குடிகாரனாக இருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம், அல்லது நீங்கள் பாவம் செய்து செய்து ஒரு உபச்சாரக்காரனாக ஒரு உபச்சாரியாக இருக்கிறோம் என்றால் அது அந்த குடும்பத்திற்கு ஒரு அவமானத்தை, ஒரு கேவலத்தை கொண்டு வரும். அந்த நேரத்தில் அவர்கள் பேசுவார்கள், பார் இவன் ஒரு குடிகாரன், இவர் ஒரு விபச்சாரி என்று சொல்லி பட்டம் இடு தீட்டுவார்கள். பிரியமானவர்களே, நாம் கவனமாக இருக்க வேண்டும். எல்லோரும் பாவிகள் தான், நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லவில்லை. பாவம் செய்துவிட்டால் மனம் திருந்தி விழுந்த இடத்திலிருந்து எழுந்து ஆண்டவருடைய சமூகத்தில் வரும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த இரத்தம் நம்மை சூழ்ந்து நம்மை பாதுகாப்பும். அந்த இடத்திலே அவர் உங்களை மன்னிக்கின்றார், ஏற்றுக்கொள்கின்றார். யோசுவா மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வார்த்தை வாசித்து பாருங்கள். இன்று உங்களை தூய்மையாக்கி கொள்ளுங்கள், நாளை கடவுள் வியத்தகு செயல்களை செய்வார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நீங்கள் பரிசுத்தம் அடைந்திருக்கிறீர்கள் என்றால், உண்மையிலே ஆண்டவர் உங்களை பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார் என்றால், நீங்கள் மற்றவர்களையும் தாழ்வாக நினைக்க கூடாது, உங்களையும் தாழ்வாக நினைத்து விடக் கூடாது. ஏனென்றால் நீங்கள் அனைவரும் கடவுளுடைய சாயல் என்பதை மறந்து போய்விடக் கூடாது. அதே போல் பாருங்கள், சில பேர் எளிதாக ஏமாந்து போவார்கள். இந்த நாட்கள்ல பார்க்கலாம், ஆன்லைன்ல பொருள் வாங்கும் போது ஏமாந்து போகின்றோம். சில பேர் வட்டிக்கு பணம் கொடுப்பார்கள், பணம் வாங்குவார்கள். வட்டிக்கு கொடுத்தவர்களும் ஏமாந்து போகிறார்கள், வாங்கியவர்களும் ஏமாந்து போகிறார்கள். பேங்கிலே போய் கடன் வாங்குவார்கள், அதை கட்ட முடியாமல் தன்னுடைய சொத்து வீடு எல்லாவற்றையும் இழந்து போய்விடுவார்கள். பெருமைக்காக வாழ்வார்கள். கார் பங்களா என்று சொல்லி கடவுளிடம் ஆலோசனை கேட்காதபடி பெருமைக்காக, குடும்பத்தின் பெருமைக்காக வாழ்ந்து கொண்டு இருப்பார்கள். அவர்களெல்லாம் ஏமாந்து போவார்கள். சீராக் பதிமூன்று எட்டிலே சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஏமாந்து போகாதவாறு எச்சரிக்கையாக இரு, மற்றவர்கள் உம்மை ஏமாற்றி விடாதபடி ஒவ்வொரு நாளும் என்னுடைய வார்த்தைகளை தியானித்து ஞானத்தை பெற்றுக்கொண்டு அறிவாற்றலோடு நீ வாழும் பொழுது நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ வீழ்ந்து போய்விட மாட்டாய், ஏமாந்து போய்விட மாட்டாய், நீர் எச்சரிக்கையாய் இருக்கும்படி நான் உனக்கு உதவி செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். எனவே அனுதினமும் நீங்கள் படுக்கை அறைக்குள் கடந்து செல்வதற்கு முன்பாக ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து ஜெபம் செய்து ஆண்டவரோடு முகமுகமாக பேசி ஆண்டவரிடம் கேளுங்கள், எந்த இடத்தில் என்னை தாழ்வாக நினைத்திருக்கிறார்கள், அதற்கு நான் என்ன காரியம் செய்தேன் என்று சொல்லி ஆய்ந்து அறிந்து பார்த்து ஆண்டவரோடு பேசுங்கள். உங்களுடைய சிக்கலான வழிகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் செம்மையாக மாற்றுவார். எனவே குறித்த காலத்திற்கு முன்பே நீங்கள் முதுமையாய் அடைந்து விடாதபடி, உங்களுடைய வாழ்நாளை நீங்களே குறைத்து கொள்ளாதபடி, பொறாமை, சீற்றம், காழ்ப்புணர்வு, த பிட்டர்னஸ் மற்றும் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் ஏதாவது இருந்தால் அது ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபித்து விட்டு ஒரு நல்லவனாக ஒரு நல்லவளாக வாழ முயற்சி செய்யுங்கள். சீராக் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் இருபதாவது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, சிக்கலான வழிதனிலே போகாதே, ஒரே கல் மீது இருமுறை தடுக்கி விழாதே என்று. பாருங்கள், எவ்வளவு ஒரு ஞானமான வார்த்தை, ஒரே கல்லில் இருமுறை தடுக்கி விழாதே என்று சொல்லி. பாவம் செய்துட்டீங்க, உண்மைதான். நீங்க வந்து குடிச்சிட்டீங்க, உண்மைதான். நீங்கள் மற்றவர்களை அவமானப்படுத்திட்டீங்க, உண்மைதான். மற்றவர்களை ஏமாற்றிட்டீங்க, உண்மைதான். ஆனால் அதிலிருந்து மனம் திரும்பிய பிறகு மீண்டும் போய் அதிலே போய் விழாதீர்கள் என்றுதான் ஆண்டவர் சொல்லுகின்றார். நடந்து போகிறீர்கள், கல் தட்டி விட்டது, உடனடியாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அந்த கல் மற்றவர்களை தட்டிவிடக் கூடாது என்பதற்காக அதை எடுத்து நீங்கள் ஓரமாக போட்டுவிட்டு சென்றீர்கள் என்றால் அதுதான் ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதத்தை நீங்களும் பெறுகிறீர்கள், அந்த ஆசீர்வாதம் மற்றவர்களுக்கும் கொடுக்கப்படுகின்றது. எனவே அன்பார்ந்தவர்களே, சிக்கலான வழிதனிலே எந்த சூழ்நிலையிலும் போய்விடாதபடி உங்களுக்கு தெரியும் எது நன்மையின் வழி, எது தீமையின் வழி என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. பாருங்கள், ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக நன்மையும் தீமையும் வைத்திருக்கின்றார். நாம் தான் அதை புரிந்து கொள்ள வேண்டும் அன்பார்ந்தவர்களே, நாம் தான் அதை அறிந்து கொள்ள வேண்டும் அன்பார்ந்தவர்களே, எந்த வழியில் செல்ல வேண்டும் என்று சொல்லி. ஏனென்றால் ஆண்டவர் யாரையும் கட்டாயப்படுத்துவது இல்லை. பாருங்கள், ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. எசேக்கியேல் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதினொன்றாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். என் மேல் ஆணை, தீயோர் சாக வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம் அல்ல, எல்லோரும் வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். எனவே உங்களுடைய தீய வழிகளில் இருந்து திரும்பி நீங்கள் வாழ வேண்டும் என்பது எனது விருப்பம் விருப்பம். ஆகவே உங்கள் தீய வழியிலிருந்து திரும்புங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். இந்த நாட்களிலே நாம் தீய வழிகளிலிருந்து திரும்பி ஆண்டவரை நோக்கி வரும் பொழுது ஆண்டவர் உங்களை பொறுப்படுத்திக் கொள்வார். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை பொறுப்படுத்திக் கொள்வார் என்றால் அது எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம். விண்ணக கடவுள் நம்மை பொறுப்படுத்திக் கொள்வார். விண்ணையும் மண்ணையும் படைத்த தெய்வம், அண்ட சராசரங்களை உருவாக்கிய தெய்வம், அவருடைய பிரசன்னத்தினால் இந்த உலகமே கொள்ளாத தெய்வம் உங்களை தேடி வரும் பொழுது அவர் உங்களோடு கூட இருக்கும் பொழுது எவ்வளவு ஒரு மகிழ்ச்சி. எனவே நாம் ஒவ்வொரு நாளும் கடவுளுக்கு முன்பாக ஏற்புடையவனாக ஏற்புடையவளாக இருக்கிறேனா என்று சொல்லி ஆய்ந்தறிந்து பார்க்க வேண்டும். ஒன்று தீமோத்தேயு இரண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வார்த்தையை வாசித்து பாருங்கள். நீ கடவுள் முன் ஏற்புடையவனாக நிற்க முழு முயற்சி செய் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். முழு முயற்சி செய்யும் பொழுதுதான் ஆண்டவர் உங்களை பொறுப்பெடுத்துக் கொள்வார். நீங்கள் முயற்சி செய்து நடக்கக்கூடிய நேரத்தில் தான் ஆண்டவர் உங்களை வழி நடத்துவார். ஆண்டவர் உங்களோடு பேசுவார். உங்களுடைய வாழ்க்கையை வீணாக்காதபடி ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழுங்கள். இந்த நேரத்திலே ஒருமனப்பட்டு நாம் அனைவரும் நற்கருணை நாதரிடம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. அதிகாலையிலே உமது பிரசன்னத்தை உணர வைத்தும் பரிசுத்த ஆவியின் வல்லமையை கொடுத்து யாரும் உன்னை தாழ்வாக மதித்திட இடம் அளிக்காதே என்று வாக்கு கொடுத்து ஒவ்வொரு நாளும் எங்களை மகிமையாய் வழிநடத்தக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோமே, வணங்குகின்றோமை, போற்றுகின்றோம். ஒவ்வொரு நாளும் உம்மை வார்த்தைக்கு செவி கொடுத்து ஏமாந்து போய்விடாதபடி, மற்றவர்களை ஏமாற்றி விடாதபடி எச்சரிக்கையாக இருந்து வாழ்க்கையை வீணாக்கி விடாதபடி உமக்கு ஏற்புடைய பிள்ளைகளாய் மாறக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பொறாமையும் சீற்றங்களையும் எடுத்து மாற்றி ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கவும் உமக்காக ஏதாவது ஒரு காரியங்களை செய்து சிக்கலான வழுதினிலே விழுந்து விடாதபடி ஆண்டவரே, ஒரே கல்லின் மீது இருமுறை தடுக்கி விழுந்து விடாதபடி எங்களை பாதுகாத்துக் கொள்ள உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. பரிசுத்த இரத்தத்தினால் கழுவீராக. நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவர்களை தொட்டு குணமாக்குவீராக. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களுக்கு மருத்துவர் கண்களிலே தயவு கிடைக்க உதவி செய்வீராக. எங்கள் மீது இரக்கமாம் இரும் சுவாமி. எங்கள் மீது மனம் இறங்கி எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இந்த அருமையான நேரத்திலே நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம்.
எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.